இப்ப ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் நன்றினா நன்றியுணர்வுனா என்ன, நம்ம யாருக்கு நன்றியுள்ளவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அது ஃபர்ஸ்ட் பார்ட் சொல்லிட்டேன்னா, எல்லாவற்றிலேயும்னா நம்மளுடைய நம்ம நல்லா இருக்கும் போது மட்டும் இல்ல, நம்மளுடைய கஷ்டங்கள்லயும் நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது மட்டும் இல்லாம கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்தணும். வெறும் அவர் செய்த பெரிய காரியங்களுக்காக மட்டுமல்ல, அவர் செய்த சிறிய காரியங்களுக்காகவும் நன்றி செலுத்தணும், அவர் செய்த பெரிய காரியங்களுக்காகவும் நன்றி செலுத்தணும்னு சொன்னேன். இப்ப ரெண்டாவது, அப்படி செய்வதை கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப எது வந்து கிறிஸ்துவோட இயேசுக்குள்ள தேவனுடைய சித்தமா இருக்கிறதா, நம்ம கர்த்தருக்கு வந்து நன்றி செலுத்துவது தேவனுடைய சித்தமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்றைக்கு அநேகர் என்ன பண்றாங்கன்னா, கர்த்தருடைய சித்தம் என்ன, கர்த்தருடைய சித்தம் என்னன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சித்தத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றது அடுத்துன்னு சொல்லிட்டு தெரியாம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நிறைய பேர் வந்து இன்றைக்கு கேள்வியோட இருக்கீங்கன்னா, கர்த்தருடைய சித்தம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நீங்க நன்றி செலுத்துங்க. கர்த்தருக்கு கா-, கர்த்தர் ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்துங்க. கர்த்தருடைய சித்தம் அதுவா இருக்கிறது. நீங்க நன்றி செலுத்தும் பொழுது நிச்சயமா உங்களுடைய தேவைகள் எதுவோ அது நிச்சயமாய் கர்த்தர் வந்து சந்திப்பார். ஏன்னா நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்துவதுதான் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக தேவனுடைய சித்தமா இருக்கிறது, நம்மளை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அப்போ நம்ம அவர் நன்றி செலுத்தணும் அப்படின்றத அவர் விரும்புறாரு. அது மட்டும் இல்லாம அவரது அவருடைய சித்தமாவே இருக்கிறது. அவருடைய சித்தமா இது ஆனபடினால நம்ம நிச்சயமா அதை செய்வது நம்ம கடமைப்பட்டவர்களா இருக்கிறோம். அதனாலதான் இதை இதை குறித்து நம்ம இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். எதற்கு நன்றி செலுத்துதல் முக்கியமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். இது வந்துட்டு நமக்கு இங்க தமிழ் பைபிள்ல வந்துட்டு அவர் வாசல்களில் துதியோடும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கு. துதியோடும்னா பிரைஸ் அண்ட் வர்ஷிப் சொல்லுவாங்க இல்லையா, அந்த துதியோடும் சொல்லிருக்கு. இப்போ இங்கிலீஷ் பைபிள் எப்படி கொடுத்துருக்குன்னா, enter his gates with thanksgiving அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. Thanks giving அப்படின்னா அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து நன்றி செலுத்தி அவருடைய சமூகத்துல வாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கு. அப்போ அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அப்படின்னும் போது தேவனுடைய வாசல் அப்படின்றது என்னது? இதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, தேவனிடத்துல நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான் அவரிடத்துல நம்ம செல்வோம் இல்லையா? அப்போ தேவனிடத்துல நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய ஜெபத்தினுடைய துவக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவருடைய சமூகத்துக்குள்ளாக நம்ம எப்படி நுழையணும் நம்மளுடைய ஜெபத்தின் மூலமா அப்படின்னா, அவருக்கு நன்றி சொல்லிதான் நம்மளுடைய நம்ம ஜெபத்தை வந்து துவக்கணும் அப்படின்னு சொல்லிதான் எனக்கு புரிஞ்சுது. அவருடைய வாசல் நுழைந்தது அப்படின்னாக்கா அவர் எங்க இருக்கிறாரு? எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு, அது ஒரு விஷயம். இன்னொன்னு, அவர் எங்க இருக்கிறாருன்னா, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் அவருடைய சிங்காசனத்தின் மேல வீற்றிருக்கிறார். நம்ம எப்போ அவரிடத்துல செல்வோம் அப்படின்னா இரண்டாம் வருகையில தான் செல்வோம். அப்ப அவருடைய வாசல்ல நம்ம மீது வாசல்கள்ல என்ட்ரி ஆகும்போதுன்னா அது நம்மளுடைய இரண்டாம் வருகையில நம்ம போகும் பொழுது அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா எனக்கு அந்த மாதிரி சொல்றதை காட்டிலும் இங்க வாசல்களில் அப்படின்றது எனக்கு வந்து ஜெபம் ஜெபத்துல நம்ம அவர் இடத்துல போறத குறித்துதான் எனக்கு வந்து தோணுச்சு. அப்போ நாம ஜெபத்துல அவர் இடத்துல நம்ம போகும்பொழுது நம்ம எதோட என்ட்ரி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்ற வசனம், எந்த ஒரு இதோட ஜெபிக்கணும் ஸ்டார்டிங்ல அப்படின்னு சொன்னா அவருக்கு நன்றி செலுத்திதான் அவருடைய ஜெபத்தை நம்மளுடைய ஜெபத்தை வந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அப்போ எதுக்காக நம்ம வந்துட்டு நன்றியுள்ளவர்களா இருக்கணும்? முதல்ல அது கர்த்தரை வந்து கனப்படுத்துது. அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். நான் சொல்ல ஸ்தோத்தரியுங்கள் அப்படின்னா நன்றி செலுத்துதல். இந்த நூறாம் சங்கீதம் முழுக்கதுமே என்ன சங்கீதம் அப்படின்னா அந்த கீழே பாருங்க ஸ்தோத்திர சங்கீதம். இந்த சங் இந்த சங்கீதம் ஃபுல்லாவே வந்துட்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்துதல் குறித்த ஒரு சங்கீதம். அதுல வந்து தாவீது வந்து ஃபுல்லா கர்த்தர் வந்து எல்லாரும் வந்து கர்த்தரை துதித்து பாடுங்க, நன்றி செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு துதியின் மூலியமா கர்த்தருக்கு எப்படி நன்றி செலுத்துறது அப்படின்னு குறித்துதான் எழுதியிருப்பாங்க இந்த இந்த அதிகாரத்துல. அப்போ முதலாவது எதுக்கு நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும்? நம்ம எப்படி ஜெபத்துல நம்ம கர்த்தரிடத்துல போகும்பொழுது நம்மளுடைய நன்றியோட தான் நம்ம ஜெபத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அது எதனால அப்படின்னா அது கர்த்தரை வந்து என்ன பண்ணுதுன்னா கனப்படுத்துது.